شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் குர்ஆன் கூறும் பெண்கள் என்கின்ற இந்த தொடர் தலைப்பின் கீழே மூசா அவர்களுடைய சகோதரி குறித்து பார்க்கவிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, அந்த செய்திகளிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள், இது குறித்து ஒரு அலசலை நாம் அலசவிருக்கிறோம். மூசா அவர்களை அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைப்படி அவருடைய உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் ஃபிரௌனிடமிருந்து வந்துவிடக்கூடாது, ஃபிரௌனுடைய ஆட்களிடமிருந்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பெட்டிக்குள் குழந்தையை வைத்து அதை கடலில் போட்டுவிட்டார்கள். அனைத்திற்கும் அதிபதியான அல்லாஹ் தாலா அந்த பெட்டியை கடலுக்குள் கமுந்து விடாமல் காப்பாற்றி அதை கரை ஒதுக்கி ஃபிரௌனுடைய குடும்பத்தாருடைய கண்களுக்கு காட்டும் விதமாக ஆக்கினார். அந்த குழந்தையை ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டுள்ள ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து விடுகிறார்கள். இப்போ ஒரு குழந்தை, ஆண் குழந்தை, பச்சிலம் குழந்தை கடலில் ஒரு பெட்டிக்குள் இருக்கிறது என்கின்ற செய்தி ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கு தெரிகிறது. அந்த குழந்தையை என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் போது அல்லாஹ் தாலா ஏற்கனவே மூசா அவர்களுடைய தாயாருக்கு சொல்லியிருந்தான், என்ன, இந்த குழந்தையை உங்களுக்கு நாம் கொண்டு வந்து சேர்த்துடுவோம், தைரியமாக கடலை தூக்கி போட்டுருங்கன்னு சொல்லியிருந்தான் இல்லையா? அதை நிகழ்த்துகிறான். எப்படி நிகழ்த்துகிறான்? ஆசியா அவங்க அந்த குழந்தையை பார்த்த உடனே இந்த குழந்தையை நாம் வளர்த்து கொள்ளலாம் என்று ஃபிரௌனிடம் கூறுகிறார்கள். ஃபிரௌனும் எந்தவித மறுப்பும் சொல்லாமல் தப்பான ஒரு கணக்கை போட்டு தன்னுடைய தத்து பிள்ளையாக எடுத்துக்கொள்கிறான். இப்போ இந்த குழந்தை வளர்க்கப்பட வேண்டும். இப்போ குழந்தைக்குரிய உணவு கிடைக்கணுமா இல்லையா? அப்போ அந்த குழந்தையினுடைய உணவுக்கு என்ன ஏற்பாடு அப்படின்னு சொன்னால், நகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது இந்த குழந்தைக்கு வந்து பால் ஊட்டணும், பசியாத்தணும். ஆனால் அதிசயம் என்னன்னா, அந்த குழந்தை யாருடைய பாலையும் அருந்த மாட்டேங்குது. மூசா அவங்க யாருடைய பாலையும் அருந்த மாட்டேன்றாங்க குழந்தையா இருக்கும்போது. இப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முன்பே மூசா அவர்களுக்கு பாலூட்டும் பெண்கள் கிடைக்காதவாறு நாம் தடுத்து விட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா, எந்த பெண் போய் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாலும் அந்த குழந்தை பால் குடிக்க மாட்டேங்குது.
அப்போ என்னதான் செய்யறதுன்னு அவங்க தவிச்சு கொண்டிருக்கும் போது நடந்ததை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான்? அந்த பெட்டியில வைத்து குழந்தையை போட்ட உடனே மூசாவுடைய தாயாருடைய மனசு பொறுக்க முடியாம காலியான உள்ளத்துல நாம் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில அவங்க என்ன செஞ்சாங்க? மூசா அவங்க சகோதரி, அதற்கு முன்னாடி பிறந்த அவர்களுடைய பெண் குழந்தை, அவரை அழைத்து வஹாலத் லி உக்திஹி, மூசாவுடைய சகோதரியை அழைத்து மூசாவுடைய தாயார் சொல்கிறார்கள், ஃபுஸ்ஸிஹி, நீ அவரை அந்த குழந்தையை பின்தொடர்ந்து போ. அந்த குழந்தையை நான் கடல்ல போட்டேனா இல்லையா, அந்த குழந்தை அது எப்படி போகிறதோ, எந்த திசையில போகிறதோ அந்த திசையை நோக்கி நீ போயிட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க. ஃபபசுரத் பிஹி அன் ஜுனூபின் வஹும் லா யஷ்உரூன். அந்த சகோதரி, அந்த பெண் பிள்ளை என்ன செய்யுதுன்னா, மூசா அவங்களுடைய அக்கா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தையை பார்த்துக்கிட்டே போறாங்க. பார்த்துக்கிட்டே போகும்போது யாரும் அவங்கள பார்க்காதவாறு கவனமா வாட்ச் பண்ணிக்கிட்டே போறாங்க. அதாவது இவங்க எப்படி போகிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது லா யஷ்உரூன், அவர்களில் யாரும் பார்க்காதவாறு இவர் மூசாவை பார்த்து கொண்டு கவனித்து கொண்டு அந்த குழந்தையை பின்தொடர்ந்தே போனாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து இந்த குழந்தை அரண்மனையில் நடக்கக்கூடிய அந்த அழுகை, பால் கொடுக்கும்போது குடிக்காம இருக்கிறது, இதையெல்லாம் நிதானமாக கவனிச்சு விட்டு இந்த அக்காவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, நாம போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க பேசுறதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபஹாலத், அவங்க போய் அங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஹல் அதுல்லுக்கும் அலா அஹ்லி பைத், உங்களுக்கு ஒரு வீட்டாரை நான் அறிவிக்கிறேன், நான் அறிவிக்கட்டுமா? ஒரு வீட்டார் இருக்கிறாங்க, அவர்களை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? என்னன்னு, யக்ஃபுலூனஹு லக்கும், இந்த குழந்தைக்கு வந்து அவர்கள் நலம் நாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வஹும் லஹு நாசிஹூன், இந்த குழந்தைக்கு பால் ஊட்டி விட்டு இந்த குழந்தைக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தினர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்கள நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அவங்கள அழைத்து இந்த குழந்தைக்கு பால் குடிப்பாட்டக்கூடிய ஏற்பாடு செஞ்சீங்கன்னா இந்த குழந்தை அந்த குடும்பத்தினரோட ரொம்ப அந்யோன்யமா இருக்கும், ரொம்ப மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஏற்கனவே குழந்தை அழுது கொண்டிருக்கும் போது வேற எந்த மாற்று முடிவுக்கும் அவங்க போக முடியாத போது இந்த ஆலோசனையை ஏற்று அந்த குடும்பத்தை அழைத்து வர சொல்லி அந்த குடும்பத்தில் மூசாவுடைய உண்மையான தாயார் அரண்மனைக்குள்ள வர்றாங்க. வந்து இந்த குழந்தைக்கு மீண்டும் ஒரு முறை தாய்ப்பால் புகட்டுக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நாள் பால் குடிச்சிருச்சு இல்ல, பிறந்த உடனே அல்லாஹ் சொன்னானே பால் ஊட்டுன்னு சொல்லி, அதே தாய், அதே அரவணைப்பு, அதே உடல் வெப்பம், உஷ்ணம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்த உடனே அரண்மனைக்குள்ள அந்த உணர்வு குழந்தையா இருந்த மூசா மனசுல அப்படியே பதிந்து அந்த பாலை குடித்து அமைதியான உடனே அரண்மனைக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இந்த அரண்மனைக்கு ஒரு குழந்தையும் வந்துருச்சு, அதோடு இந்த குழந்தையை பராமரிக்க ஒரு குடும்பமும் வந்துருச்சு. ஆசிய அம்மைக்கு ஒரே சந்தோஷம். இதெல்லாம் அந்த செய்திகளுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய தகவல்கள். இப்போ இதுல என்ன ஒரு படிப்பினையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மூசா அவர்கள் குழந்தையா இருக்கும்போது உயிருக்கு அச்சுறுத்தலா இருந்த நிலையில கடல்ல தூக்கி போட்ட உடனே முதல்ல மூசா அவர்களுடைய தாயாருக்கு இந்த குழந்தை தன்னிடம் வருவதை அறிந்து கொள்ளக்கூடிய வழிமுறையை தெரிந்து கொள்ள யாரை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய மூத்த மகளை, பெரிய மகளை. அவங்க யாரு? குழந்தை மூசா அவர்களுடைய சகோதரி. அந்த சகோதரி நடந்து போனாங்க. ஏனோ தானான்னு போகல, யாரும் பார்க்காத மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக போறாங்க. அங்கே நடக்கிறதையெல்லாம் கவனமாக பார்க்குறாங்க. ரொம்ப அறிவார்ந்த விதத்தில் போய் அவங்கள்ட்ட என்ன சொன்னால் இவங்க மனசுல குழந்தை அம்மாவோடு சேருவதற்குரிய வாய்ப்பு இருக்குது என்பதை உள்ளுக்குள்ள அசை போடுகிறாங்க. அசை போட்டு அதை சொல்லி குழந்தையை தாயோடு இணைத்து ஒரு மாபெரும் நன்மையை செஞ்சுட்டாங்க. அந்த நன்மை அல்லாஹ்க்கு பிடிச்சி போச்சு. அதை வஹிக்குள்ள வச்சுட்டான். வஹியிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். என்ன படிப்பினை அப்படின்னு சொன்னா, வயசுல மூத்தவங்களா இருக்காங்களா இல்லையா குடும்பத்தில் நம்மளோட மூத்தவங்க, அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இல்லை நாம மூத்தவங்களா இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்மை விட இளையவர்களை விட கொஞ்சம் கூடுதலாக முன்கூட்டியே உலகத்தை பார்க்குறவங்க நாம், அவர்களை விட கூடுதலாக அனுபவம் பெற்றிருப்பவங்க நாங்கள். அப்பா அம்மா இவர்களை விட பிள்ளைங்க தூரமாக இருந்தாலும் பெரும்பாலான குடும்பங்களில் அந்த சின்ன வயசுல தம்பின்றவன் விளையாட ஆசைப்பட்டு அண்ணன் கூட தான் விளையாட ஆசைப்படுவான், தங்கச்சின்றவன் விளையாட ஆசைப்பட்டு அக்கான்ற கூட தான் விளையாட ஆசைப்படுவான். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இல்லை அண்ணன் தங்கை, இல்லை அக்கா தம்பி, இந்த உறவுகள் இருக்கா இல்லையா? இது ஒரு தாய் வயிற்றிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய வெவ்வேறு உயிர்கள், வெவ்வேறு உடல்கள். ஆனால் இது ரெண்டுக்கும் ஒரு உயிர் தான் சொந்தம் கொண்டாடுது, என் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு உயிர் சொந்தம் கொண்டாடக்கூடிய இந்த ரெண்டு உயிரும் காலப்போக்கில் எப்படி ஆகிடுது அப்படின்னு சொன்னா, நீ வேற நான் வேற என்ற உணர்வு ஏற்படுதா இல்லையா? அது அவ்வளவு அழகான ஒரு நடைமுறை கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தையை கவனித்து வர அனுப்பிய அந்த தாயுடைய மனசுல யார் அனுப்பணும்னு தோணுச்சு? அக்காவை தான் அனுப்பணும்னு தோணுச்சு. அந்த அக்காவும் போனாங்க, கவனமா எல்லாத்தையும் நடக்கிறத பார்த்து அம்மா கிட்ட கொண்டு வந்து சேர்த்துற வேலையை செஞ்சாங்க. அம்மா சொல்லி அனுப்பிச்சது என்ன? இந்த குழந்தையை கவனமா பார்த்துட்டு போ, அவ்வளவுதான். பார்த்துட்டு போயிட்டு அது காரை ஒதுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்த வீட்டில் அவங்க தூங்கியிருக்கலாம், இல்லை வேற வேலை பார்த்துருக்கலாம், இல்லை வெயிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த முழுவதுமான எல்லா செயலும் முடியும் வரை காத்திருந்து தாயிடம் கொண்டு வந்து அது சேர்க்கப்படும் வரை ஒரு வேலை செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த குழந்தையின் மீது, தன் தம்பியின் மீது எவ்வளவு பாசத்தை அந்த சகோதரி வெளிப்படுத்தி இருப்பாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? ஏன் சிந்திச்சு பார்க்கணும்? ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். இது ஏதோ என் வீட்டு கதையை சொன்னா இந்த ஆள் சொந்த வீட்டு கதையை சொல்றாருப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை யாருடைய சக மனிதருடைய கதையை சொன்னா ஏதோ உள்நோக்கத்தோடு சொல்றாருன்னு சொல்லலாம். இது ரப்புல் ஆலமீன் வஹீக்குள்ள இறக்கி வைத்திருக்கக்கூடிய மாபெரும் உண்மை.
இந்த உண்மையின் பின்னணியில் உள்ள தகவலை அறிந்து கொள்ளணும்னு சொன்னா இது மிகப்பெரிய அறிவுரையா இருக்கிறது, மிகப்பெரிய படிப்பினையா இருக்குது. குறிப்பாக இந்த நவீன காலகட்டத்திலே குடும்பங்களுக்குள் ஒற்றுமை சீர்குலையக்கூடிய உறவுகளில் முக்கிய உறவா என்ன இருக்கு? சகோதரன் சகோதரிகள் உறவு. அண்ணன் தம்பி உறவு ரொம்ப எளிமையா பிரிஞ்சிடுது, உடைஞ்சிடுது. அக்கா தங்கை உறவு எளிமையா உடைஞ்சிருது. ஏன் உடைஞ்சிருது அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த பந்தங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஈர்ப்பு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இப்படி நாளுக்கு நாள் அந்த ஈர்ப்பு குறைந்து கொண்டே வருகிறதா இல்லையா? இது ஈர்ப்பு குறைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா நாம் வேறு ஒரு வாழ்க்கையில் ஐக்கியமாகி விடுவதுதான். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ண உடனே அந்த குடும்பத்தினரோடு அவனுக்கு ஏற்படக்கூடிய உறவு சொந்த குடும்பத்தினரோடு இருந்த ஈர்ப்பை குறைத்துக் கொள்ள வைக்கிறது. அது குறையத்தான் செய்யும், ஏன்னா அது இயற்கையானது. ஆனாலும் கூட அவன் என்னுடைய இரத்த பந்தத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்த சகோதரன் என்கின்ற உணர்வு மரணம் வரை நம்முடைய கவனத்தை விட்டு போகவே கூடாது. ஏன் போகக்கூடாது? ஏன்னா அல்லாஹ் தான் அந்த உறவை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். நண்பனை நாம் தேர்வு செய்யலாம், ஆனால் சகோதரனை நாம் தேர்வு செய்ய முடியாது, அல்லாஹ் தேர்வு செய்வது. எப்படி அம்மா என்பவள் நான் தேர்வு செய்ய முடியாம ஒரு உறவா இருக்குதோ, அம்மாவுக்கு மகன் என்பவன் மகள் என்பவள் அவள் தேர்வு செய்ய முடியாத அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய உறவா இருக்குதோ, இதே நடைமுறைதான் அண்ணன் தம்பி அக்கா தங்கை. இந்த இரத்த பந்தங்கள் ஒரு குடும்பத்திற்குள்ளே திருமணம் ஆகக்கூடிய காலம் வரை கணிசமான ஆண்டுகள் வாழ்கிறார்கள். கணிசமான ஆண்டுகள். ஒரு இடத்துல பல எண்ணங்கள் கொண்ட குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் நெடும் காலம் வாழும்போது ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே சிறிய சிறிய சச்சரவுகள் ஏற்பட தான் செய்யும். ஏன் ஏற்படும்? ஏன்னா எனக்கு நான் முக்கியம், உனக்கு நீ முக்கியம் என்ற அடிப்படையில் வாழ்றோம். அதனால வரக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கா இல்லையா? இதை வளர்த்து பெரிதாக்குவது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் இப்லீஸ் தான். ஏன்? இப்லீஸுக்கு நல்ல எண்ணங்களோடு இணைந்திருக்கக்கூடிய இருவரை பிரிப்பது முக்கியமான டியூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்? எப்போ இருவர் இணைந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களால் நன்மை தான் அதிகமாக விளையும். இப்போ நீங்கள் உங்களுடைய அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் இணைந்து இருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த இணைப்பு உங்கள் குடும்பத்திற்கு நன்மை சேர்க்குமா தீமை சேர்க்குமா? பெரும்பாலும் நன்மையை தான் சேர்க்கும். இப்போ உங்களுக்குள் ஒரு பிரிவை ஏற்படுத்துவது இப்லீஸுடைய முதன்மையான டியூட்டியா இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். இந்த பிரிவை இப்லீஸ் ஏற்படுத்துகிறான் என்பதற்குரிய ஆதாரமே என்ன தெரியுமா? இப்போ சஹாபாக்களை பற்றி நாம் பேசும் அன்சாரிகள் முஹாஜிர்கள் இந்த ரெண்டு தரப்பை பற்றி நம்ம பேசுறோம். முஹாஜிர்கள் என்பவர்களுக்கும் அன்சார்கள் என்பவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒப்பிட்டு பார்த்தாலும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு. இவங்க வேற அவங்க வேற. எந்த அளவுக்கு வேற என்பதற்குரிய சான்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாவே, நாம் எல்லாம் மக்காவில் இருந்தபோது நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெண்கள் நம்முடைய பேச்சுகளை கேட்பது போல அவர்களை நாம் தற்காத்து கொண்டிருந்தோம். அவங்க நம்மளுடைய எண்ணங்களுக்கு மாற்றமா நடக்க முடியாதவாறு நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோம்.
அவங்க ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பிறகு இந்த அன்சாரிகளுடைய பெண்களை பார்த்து இங்கே உள்ள அன்சாரி பெண்கள் ஆண்களை மிகைத்து விடக்கூடிய அளவிற்கு ஆண்கள் பெண்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய மாதிரி வாழ்றாங்க. இதை பார்த்து பார்த்து இவங்களோட பழகி பழகி இன்றைக்கு நம்மளையும் இந்த அன்சாரி பெண்கள் அவங்க கணவன்மார்களுக்கு செய்யற மாதிரி டார்ச்சர் பண்றாங்க, நம்மளை பெரிய அளவுக்கு சோதிக்கிறாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. எப்ப சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்களிடம் கோவித்துக் கொண்டு ஒரு மாசத்துக்கு உங்க யார் வீட்டுக்கு நான் வரப்போறதில்லை அப்படின்னு போய் தனியாக உட்காந்துக்கிட்டார் ஒரு வீட்டில். அவங்க வீட்டிலே மேல ஒரு இடத்துல யார் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், ஒரு மாசம் உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான ஒரு அன்பு பாராட்டுதலும் இல்லைன்னு சொல்லி கோபத்தில் போய் உட்காந்துட்டாங்க. இந்த கோபத்தில் உட்கார்ந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரிஞ்ச உடனே நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட போய் இதை தான் சொல்றாங்க. அப்போ இவ்வளவு முக்கியமான வேறுபாடுகள் உள்ள வேறுபாடு இது. இந்த வேறுபாடுகள் கொண்ட ரெண்டு உள்ளங்கள் கொண்ட மக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு கட்டத்தில் முஹாஜிர்களா அன்சார்களா மதீனாவை ஆட்சி செய்ய போவது, இஸ்லாமிய மக்களுக்கு தலைமை தாங்க போவது என்ற ஒரு சூழல் ரசூலுல்லாவுக்கு பிறகு ஏற்படும் போது தொடர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு என்று முஹாஜிர்களே இஸ்லாமிய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடியவங்களா ஆனாங்கன்னு சொன்னா எவ்வளவு அவங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பு இருந்திருக்கும். இந்த இணைப்பை அல்லாஹ்வே பாராட்டுகிறான். பாராட்டிட்டு சொல்றான், இந்த இணைப்பு நான் உங்களுக்கு ஏற்படுத்தியது, ஆனால் இந்த இணைப்புக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க? ஒருவர் மற்றவருக்கு விரோதிகளா இருந்தீங்க, நரகத்தினுடைய விளிம்புல இருந்தீங்க. அந்த மாதிரி ஃபலா தஃபர்ரஹு, நீங்க மறுபடியும் ஒரு தடவை பிரிஞ்சிடாதீங்கன்னு சொன்னாங்க. அப்ப பிரிவினை உண்டு பண்ணுவது சைத்தானுடைய முக்கியமான வேலை. அதுவும் குடும்பத்திற்குள்ள பிரிவு உண்டாக்குவது ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த வேலையா இப்லீஸ் செய்கிறான் என்ற செய்தி எல்லாம் வெவ்வேறு ஹதீஸ்கள்ல நம்ம வெவ்வேறு வடிவங்கள்ல பார்க்கிறோம். அப்போ இந்த வயதில் மூத்தவங்களா இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் கண்டிப்பாக தங்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு ஒரு பெரிய அரவணைப்பு தரக்கூடியவங்களா அரணா இருக்கணும். அந்த அரணா இருப்பதற்கான முடிவை இந்த வயதில் மூத்தவங்க எடுக்கணும். அதே நேரத்தில் வயதில் இளையவங்களா இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் வயதில் மூத்தவர்களுக்குரிய மரியாதையை ரொம்ப பெருசா கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்? இதே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் மூசா அவர்களை அல்லாஹ் தூர்மலைக்கு வர சொல்லிட்டான். எதுக்கு? அவங்களுக்கு தௌராத்தை தருவதற்காக தூர்மலைக்கு வாங்கன்னு சொல்லி. அவங்க தூர்மலைக்கு போகும்போது மக்களை தனியாக விட்டுட்டு போகாம அவருடைய சகோதரர் ஹாரூன் அவர்களிடத்தில் இந்த மக்களை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கிட்ட ஒப்படைத்துட்டு போனாங்க. ஒப்படைத்துட்டு போயிட்டு மீண்டும் மூசா அவர்கள் வரும்போது இந்த மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி தவறான வழிக்கு போயிட்டாங்க, காளை கன்று கடவுளை ஆக்கிட்டாங்க. அப்ப மூசா அவங்க கோபத்தோடு வந்து தன்னுடைய சகோதரனை பிடித்து இந்த மாதிரி பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என் தாயின் சகோதரனே, என் தாடியை பிடிக்காதீங்க, மக்கள் என்னை கேவலமா பேசும்படி ஆக்கிடாதீங்க, நான் ஒரு முக்கியமான காரணத்துக்கு தான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேனே ஒழிய இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வயசில் குறைவா இருந்த ஹாரூன் அவங்க என்ன செய்யறாங்க? மூசா அவர்கள் வந்து தாடியை பிடிக்கும் போது கோபத்தோடு பேசும்போது எந்த தப்புக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லைன்னாலும் நிதானம் காக்குறாங்க. எப்படி நிதானம் காக்குறாங்க? நீங்க இந்த மாதிரி செஞ்சிடாதீங்க, எனக்கு ஒரு பெரிய அவமானமா போயிடும் இந்த மக்கள் மத்தியில, நடந்ததை முழுசா சொல்றேன்னு சொல்லி ஆசுவாசமா பேசுறாங்க. அப்போ மூசா அவர்களுடைய இந்த வரலாற்று குறிப்புல வயசில் மூத்தவங்க இளையவர்களை அரவணைக்கணும், வயசில் இளையவங்க மூத்தவர்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றணும். இதெல்லாம் ஒரு குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு மத்தியிலே நடக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி ஐ யூசலா. அறிவாளிகள் யார் என்று அல்லாஹ் தாலா ராது சூராவுல பேசுறான். அறிவாளிகள் யார் தெரியுமா? அல்லாஹ் எந்த உறவுகளை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னானோ அந்த உறவுகளை இணைத்துக் கொண்டு வாழ்பவர்கள் தான் அறிவாளிகள் அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். ஒரு உறவு எந்த விதத்திலும் அருந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி கவனமாக அதை இறுக பிடித்து கொண்டு வாழக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அவங்கள அல்லாஹ் அறிவாளின்னு சொல்றோம். நிஜத்துல அல்லாஹ் இதை அறிவாளிகளுடைய பண்பா சொல்லி காட்டக்கூடிய இந்த சூறாவிற்குள்ள உள்ள ஆயத்தை பார்க்கும்போதுதான் இது ஏதோ ஏனோ தானோ என்றெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லவே இல்லை. அறிவுத்தனம் என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்தினுடைய இந்த கட்டுக்கோப்பு ஒற்றுமை சிதைந்து போய்விடக்கூடாது. இது எந்த காலத்தை கொண்டும் யாராலும் அசைக்க முடியாத கட்டிடமா இருக்கணும். குறிப்பா இப்லீசுடைய சைத்தானுடைய தாக்குதலுக்கு ஆகிவிடக்கூடாது என்று சொல்லி கவனமா இருக்கணும். அவங்கள அறிவாளிகள் நல்லா பாராட்டுறோம். அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய மற்றொரு செய்தி என்ன சொன்னா, இது ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஏன் நாம் இதை இப்படி நடைமுறைப்படுத்தணும் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஆதமும் ஹவ்வா அவங்களும் சொர்க்கத்தில் ஒரு மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட்டு உடனே அல்லாஹ் தாலா அவங்களுக்கு என்ன சொல்லலாம், நஹபித்து, இங்கே இருந்து இறங்கிடுங்க, பாதுக்கும் லி பாதின் அதுவும், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு எதிரியாக இருக்கும் சூழல்ல இங்கிருந்து இறங்குங்கன்னு அல்லாஹ் சொன்னான். இந்த பூமிக்கு அனுப்பும் போது மனிதர்களுக்கு உரிய முக்கியமான தகவல் என்னன்னா, நீங்க இனி இங்க இருக்க முடியாது, இறங்கணும். இறங்கி நீங்கள் போகக்கூடிய இடத்துல எப்படி இருப்பீங்கன்னு சொன்னா, பாதுக்கும் லி பாத், நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு அதுவும் எதிரிகளாக தான் இருப்பீங்க. அப்போ இயற்கையாகவே ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு எதிரி மனநிலையில் தான் இந்த உலகத்தில் இருப்பான். அந்த எதிரி மனநிலை என்பதற்கான முக்கியமான ஆதாரம் என்ன தெரியுமா? எவ்வளவு நெருக்கமான உறவுகளா இருந்தாலும் ஒரு நாள் பிரியணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இவர் அவர் மீது போடக்கூடிய பழி, அவர் இவர் மீது போடக்கூடிய பழியினுடைய பட்டியலை பார்த்தீங்கன்னா, இவ்வளோ விஷமத்தை வச்சுட்டு எப்படா இத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க நாமளே கேட்போம். ஏன் கேட்போம்? ஏன்னா அந்த பட்டியல் அவ்வளோ இருக்கும். அந்த பட்டியலை அடுக்குறாங்களா இல்லையா? அதை அடுக்கும் போது இவ்வளவுத்தையும் ஞாபகம் வச்சு இவன் சொல்றான்னா எவ்வளோ எதிரி ஆரம்பத்துல தான் இவன் பார்த்துருப்பான் அப்படின்னு புரியும்.
அப்ப நம்ம ஒருத்தர் மற்றவருக்கு எதிரி என்கின்ற ஒரு சூழல் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். யாரா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் இந்த எதிரி மனப்பான்மையை தவிடுபொடி ஆக்கக்கூடியது எது தெரியுமா? உறவு என்கின்ற ஒரு பூச்சி வேலை தான். அந்த பூச்சி வேலை காப்பாற்றப்படும் வரை இந்த எதிரியா இருந்து உடையிறது குறையும். இப்போ ஒரு அப்பா மகன், அல்லாஹ்வுடைய ஆயத்துப்படி பாதுக்கும் ஒருவர் மற்றவருக்கு அப்பா மகன் எதிரி தான். நல்லா தெரியுது. ஏன் தெரியுது? அப்பா சொல்றது மகன் கேட்கறது இல்லை, மகன் சொல்றது அப்பா கேட்கறது இல்லை. பெரும்பாலான குடும்பங்கள், ஒரு சில குடும்பங்களை தவிர. ஆனாலும் அந்த உறவு எதுவரை நீடிக்கிறது? நான் பெத்தவன் சரி விடு அப்படின்னு அப்பா அந்த உறவை காப்பாற்றுற வரைக்கும், நம்மளை பெத்தவர் சரி விடு என்று மகன் தன்னுடைய உறவை காப்பாற்றுகிற வரைக்கும். கணவன் மனைவி இந்த இருவருக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய இந்த உறவு இருக்கா இல்லையா? இது மாதிரி ஒரு கண்ணியமான உறவும் கிடையாது, இது மாதிரி ஒரு வித்தியாசமான உறவும் கிடையாது. யாரும் யாரையும் ஆடையின்றி பார்த்திட முடியாது. இந்த ரெண்டு உறவுகளுக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய அல்லாஹ் ஒரு வேறுபாட்டை கொடுத்துட்டான். இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் அந்த அனுமதி. அவ்வளோ க்ளோஸ். ஆண் பெண்ணுக்கு ஆடை, பெண் ஆணுக்கு ஆடை. ரெண்டு பேரும் கூட பாதுக்கும் லி பாதின், அது ஒருவர் மற்றவருக்கு எதிரியாக தான் இருக்கிறாங்க. எப்படி ஒரு 25 வருஷம் கழிச்சு ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ள வருது. அப்பா போய் அந்த பிரச்சனையை டீல் பண்ண தெரியாம மகன்கிட்ட சொல்லுவாங்க. மகன் மகன்கிட்ட போய் அம்மாட்ட அட்வைஸ் பண்ணுவாங்க. அம்மா காரி அப்பாவை பற்றி அங்கே மகன் மகன்கிட்ட சொல்லுவான். அவங்க வந்து அப்பாட்ட பேசுவாங்க. இப்போ இந்த காமன் சென்ஸோட அந்த மகன் சிந்திச்சான்னா எப்படி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு தோணும். ஏன் தோணும்? அவங்க சொன்னதெல்லாம் ஒரு எதிரியை வாட்ச் பண்ணுற மாதிரி வாட்ச் பண்ணி எழுதி வச்சு சொன்ன மாதிரி சொல்லுவாங்க. இப்போ என்னை பற்றி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் யார்ட்டாவது என்னை பற்றி சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்க தெரியுமா? எதுவெல்லாம் சிரித்து கொண்டு அனுமதித்தீங்களோ எல்லாம் சொல்லிடுவீங்க. ஏன்? ஏன்னா இயற்கையாகவே நாம் இன்னும் உங்களுக்கு இன்னொருத்தருக்கு எதிரி என்ற ஒரு சூழலில் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அந்த எதிரி மனப்பான்மையை தவிடுபொடி ஆக்குவதற்காக இந்த உலகத்தில் உறவுகள் என்ற ஒரு மிகப்பெரிய போர்வை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அப்பா, மகன், அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சித்தப்பா, சித்தி, நண்பன், பக்கத்து வீட்டுக்காரர், இதெல்லாம் உறவு தான். அண்டை வீட்டுக்காரன் என்பது ஒரு உறவு தான். நீங்கள் ஒரு வீட்டாரோடு புதியதாக அறிமுகமாகும் போது நீங்கள் இருவரும் ஒருவரை மற்றவரை சந்திக்கும் போது அவ்வளோ பெருசாக உங்களுக்கு ஈடுபாடு இருக்காது. நாளடைவில் ஈடுபாடு உருவாகும். ஈடுபாடு உருவாகி அவர் வந்தால் நீங்கள் ஒரு மரியாதை, நீங்கள் வந்தால் அவர் ஒரு மரியாதை. அந்த அண்டை வீட்டுக்காரன் என்ற உறவு, அண்டை வீட்டுக்காரி என்ற உறவு, இந்த உறவுகளை காப்பாற்ற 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 அந்த எதிரி என்கின்ற உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த உறவை நாம் தவிடுபொடி ஆக்க ஆக்க எதிரி என்ற மனநிலை உருவாயிட்டோம். குறிப்பாக இந்த உறவு என்ற மனப்பான்மை எங்கே அதிகமாக மெயின்டைன் ஆகணும்னு சொன்னால் குடும்பங்களுக்குள்ள. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், இது எல்லாமே மிகப்பெரிய உறவுகளாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா சொல்றான், வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீ, அல்லாஹ்வுடைய கயிறை அனைவரும் சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அல்லாஹ் கிட்ட ஒரு கையில் இருக்குது. அந்த கயிறு உலகத்தில் இருக்குது, அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்கன்றான். அந்த கயிறு என்ன? வஹி என்னும் குர்ஆன் தான். இதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னு சொன்னால் இந்த பிரிவினைகள் இல்லாத ஒற்றுமை நிலைநாட்டக்கூடிய மக்களாக ஆகுவோம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அந்த உறவுகளை மேம்படுத்தக்கூடிய நல் ஒழுக்கத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.